சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பிஎஃப் கணக்கில் தவறான உறுப்பினர் ஐடி சரி செய்வது எப்படி? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிஎஃப் கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் வந்துள்ளது. உங்களுடைய யூனிவர்சல் அக்கவுண்ட் நம்பர், அதாவது யூஏஎன் தவறான உறுப்பினர் ஐடியுடன் இணைக்கப்பட்டிருந்தால் கவலைப்பட தேவையில்லை. வேலை மாறும்போதோ அல்லது விவரங்களை சரியாக உள்ளிடாத போது இது போன்ற தவறுகள் அடிக்கடி நடக்கின்றன. இந்நிலையில் தற்போது தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது epfo தனது ஒருங்கிணைந்த உறுப்பினர் இணையதளம் மூலம் இந்த தவறை ஆன்லைனில் சரி செய்யும் வழியை எளிதாக்கியுள்ளது. உங்கள் யூஏஎன் உடன் தவறான உறுப்பினர் ஐடி இணைக்கப்பட்டிருந்தால் அது உங்கள் வருங்கால வைப்பு நிதி பேலன்ஸ், சேவை வரலாறு மற்றும் எதிர்கால பிஎஃப் பரிமாற்றங்கள் அல்லது பணம் எடுப்பதை பாதிக்கலாம். எனவே அந்த தவறை நீங்கள் கண்டறிந்தவுடன் அதை சரி செய்வது அவசியம். நீங்கள் எந்த அலுவலகத்திற்கும் செல்லாமல் தவறான ஐடியை நீக்க தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அனுமதிக்கிறது. அதன்படி முதலில் உறுப்பினர் தனது யூஏஎன் கடவுச்சொல் மற்றும் கேப்ஷா குறியீட்டை பயன்படுத்தி epfo ஒருங்கிணைந்த இணையதளத்தில் உள்நுழைய வேண்டும். உள்நுழைந்த பிறகு பயனர் சேவை வரலாறு, அதாவது சர்வீஸ் ஹிஸ்டரி பகுதிக்கு செல்ல வேண்டும். அங்கு இணைக்கப்பட்டுள்ள அனைத்து உறுப்பினர் ஐடிகளும் காட்டப்படும். அதில் தவறான ஐடியை தேர்ந்தெடுத்து நீக்கும் விருப்பத்தை, அதாவது டி லிங்க் ஆப்ஷன் தேர்வு செய்ய வேண்டும். அதன் பின்னர் உங்களிடம் நீங்குவதற்கான காரணம் கேட்கப்படும். நீங்கள் அதற்கான விளக்கத்தை வழங்கியதும் இபிஎஃப்ஓவில் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு ஒரு ஓடிபி அனுப்பப்படும். இந்த ஓடிபி நம்பரை உள்ளிட்ட பிறகு கோரிக்கை சரிபார்க்கப்பட்டு செயலாக்கம் செய்யப்படும். நீக்குதல் வெற்றிகரமாக இருந்தால் கணினி ஒரு உறுதிப்படுத்தும் செய்தியை காண்பிக்கும். தவறான ஐடி சேவை வரலாற்றிலிருந்து மறைந்துவிடும். இதை பக்கத்தை புதுப்பிப்பதன் மூலமோ அல்லது மீண்டும் உள்நுழைவதன் மூலமோ நீங்கள் சரிபார்க்கலாம். இருப்பினும் ஒரு சூழ்நிலையில் நீக்குதல் வேலை செய்யாது. ஒரு முதலாளி, அதாவது நிறுவனம் ஏற்கனவே தவறான உறுப்பினர் ஐடியை பயன்படுத்தி மின்னணு சலான் ரிட்டர்ன், அதாவது இசிஆர் தாக்கல் செய்திருந்தால் கணினி அந்த கோரிக்கையை அனுமதிக்காது. அதன்படி வெற்றி அடைந்த செய்திக்கு பதிலாக உங்களுக்கு ஒரு பிழை அறிவிப்பு வரும். இது போன்ற சந்தர்ப்பங்களில் முதலாளி அல்லது epfo அமைப்பின் உதவி உங்களுக்கு தேவைப்படலாம். இந்நிலையில் இந்த ஆன்லைன் வசதி மூலம் epfo காகித வேலைகளை குறைக்கவும் ஊழியர்கள் தங்கள் பிஎஃப் விவரங்களை சரியாக பராமரிக்கவும் எளிதாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இப்போது தவறான உறுப்பினர் ஐடியை சரி செய்ய சில நிமிடங்கள் மட்டுமே ஆகும். இது பயனர்கள் தங்கள் வருங்கால வைப்பு நிதி கணக்குகளில் எதிர்கால சிக்கல்களை தவிர்க்க உதவுகிறது. இந்த வசதி மூலம் ஊழியர்கள் தங்கள் பிஎஃப் கணக்குகளை சரியாக வைத்திருக்க முடியும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.